ஒருநாள் பாயில் உறங்கினால் உடலுக்கு எவ்வளவு மருந்தாக இருக்கு, அதை மறந்துவிட்டு எல்லோரும் மெத்தையில் உறங்குகிறார்களே. உறக்கம் என்பது மனித உடலுக்கு தேவையான ஓய்வை வழங்கும் மிகவும் முக்கியமான செயலாகும். ஒவ்வொரு மனிதனும் தினமும் குறைந்தது ஆறு முதல் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். உறக்கம் குறைபாட்டால் மன அழுத்தம், உடல்நல கோளாறுகள், நோய்கள் மற்றும் மெதுவாக உடல் செயல்பாடுகளின் வீழ்ச்சியும் ஏற்படலாம். நமது முன்னோர்கள் உறக்கத்திற்கு ஏற்ற இடங்களை தேர்ந்தெடுப்பதற்கும் பயன்படுத்தும் படுக்கைகள் மற்றும் பாய்கள் உடல்நலத்தை எப்படி பாதிக்கலாம் என்பதையும் பற்றி பரந்த அறிவு கொண்டிருந்தனர். இன்று நாம் பயன்படுத்தும் மெத்தைகள், உரோம படுக்கைகள் மற்றும் ஆளவந்த மெத்தை போன்றவை உடலுக்கு மிகுந்த சுமையாக அமையலாம். அதற்கு பதிலாக இயற்கை வளங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பாய்கள் உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடியவை. இந்த செய்தியில் பல்வேறு வகையான படுக்கைகள் மற்றும் பாய்கள் குறித்த விவரங்களும் அவை உடலுக்கு தரும் பயன்களும் விரிவாக கூறப்பட்டுள்ளன. படுப்பதற்கான இடங்கள் மற்றும் அவை தரும் பயன்கள். கம்பளி படுக்கை. கம்பளி என்பது முதன்மையாக மழை, குளிர்காலங்களில் பயன்படுத்தப்படும் படுக்கையாகும். இது குளிர் நோய்களை தடுக்க உதவும். குறிப்பாக குளிர்காலங்களில் தொண்டை பிரச்சனை, இருமல் மற்றும் குளிர் காரணமாக ஏற்படும் உடல்நல கோளாறுகளை தடுக்க பயன்படுகிறது. உடலை ஆரோக்கியமாகவும் சூடாகவும் வைத்திருக்க உதவுகிறது. கோரைப்பாய். கோரைப்பாய் இயற்கையான புல்லால் தயாரிக்கப்படும் பாயாகும். இது உடலில் சூடாக்கம் ஏற்படுத்தும், அதே சமயம் குளிர்ச்சியும் தரக்கூடியது. உடலின் மந்தம் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். இது சிறந்த தரமான உறக்கத்தை வழங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நல்ல இரத்த ஓட்டத்தையும் உறுதி செய்யும். பிரம்பு பாய். இது சீதப்பேதி மற்றும் சீதளத்தால் ஏற்படும் உடல் பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பிரம்பு பாய்களை பயன்படுத்துவது உடலுக்கு குளிர்ச்சி தரும். உடலின் சூடாகும் தன்மையை குறைத்து சீரான சூடாக்கம் மற்றும் குளிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஈச்சம்பாய் நீண்ட கால நோய்களை விரட்ட உதவும். உடல் சூடு மற்றும் கபம் அதிகரிக்கும். கபம் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யலாம். எனவே இதை சிலர் தவிர்க்கலாம். உடலுக்கு ஆற்றல் சேர்க்கும் வகையில் இயற்கையாக சூடு ஏற்படுத்தும். மூங்கில் பாய் உடல் சூடு மற்றும் பித்தம் அதிகரிக்கும். இதை மிகுந்த சூடாக இருக்கும் இடங்களில் அதிகம் பயன்படுத்துவது சிரமம் ஏற்படுத்தலாம். சிலர் இதை தவிர்க்கலாம். குறிப்பாக அதிக சூடு கொண்ட உடல்நிலை உள்ளவர்களுக்கு ஏற்றதல்ல. தாழம்பாய் இது நீண்ட ஆயுள் அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. தலை சுற்றல் மற்றும் பித்தம் தொடர்பான பிரச்சனைகளை நீக்கும். இது உடலில் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். பேரிச்சம் பாய் நீண்ட நாட்களாக நீடிக்கும் நோய்களை நீக்கும். சோர்வு நீங்குவதற்கும் பயன்படும். இது உடலுக்கு மிகுந்த உஷ்ணம் தரும். எனவே குளிர்பதம் இருக்க உள்ளவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். இலவம் பஞ்சு படுக்கை உடலுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். தாது பலம் தரும். சீரான உறக்கத்தை வழங்கி உடல் நலத்தை மேம்படுத்தும். பெரும்பாய் தலை முதல் பாதம் வரை உடலின் அனைத்து நோய்களையும் நீக்கும். இது உடலின் சக்தியை அதிகரிக்கவும் நாள்பட்ட நோய்களை விரட்டவும் உதவுகிறது. மலர் படுக்கை ஆண்மையை அதிகரிக்கும். இது நல்ல ராக சக்தியை ஏற்படுத்தும். திருமண தம்பதியினர் இதை அதிகம் பயன்படுத்தலாம். நஞ்சு கம்பளம் நஞ்சு கலந்த உணவுகளால் ஏற்படும் பாதிப்புகளை நீக்கும். நஞ்சு காரணமாக உருவாகும் நோய்களை நீக்கும். உடலின் நச்சுக்களை வெளியேற்ற உதவும். உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப சரியான பாதையை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். உடல் சூடாக இருந்தால் கோரைப்பாய், பிரம்பு பாய் அல்லது தாழம்பாய் பயன்படுத்தலாம். குளிர்ச்சியாக இருந்தால் கம்பளி, ஈச்சம்பாய் அல்லது பேரிச்சம்பாய் பயன்படுத்தலாம். நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாய் பயன்படுத்தலாம். உறக்க கோளாறுகள் உள்ளவர்கள் மலர் படுக்கை பயன்படுத்தலாம். உறக்கத்திற்கான இடமும் பயன்படும் பாய்களும் உடலுக்கு மிகுந்த தாக்கங்களை ஏற்படுத்தும். பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட பல்வேறு விதமான பாய்கள் உடலுக்கு ஒவ்வொரு விதமான நன்மைகளையும் வழங்கும். ஒவ்வொரு வகையான பாய்களும் இயற்கையாகவே பலவித நோய்களை தீர்க்கும் திறனை கொண்டவை. நவீன உலகில் பளபளப்பான மெத்தைகளின் பயன்பாட்டால் பலருக்கும் சரியான உறக்கம் கிடைப்பதில்லை. அதனால் உடல் சூடு, குளிர்ச்சி சமநிலையை பாதுகாக்கும் வகையில் உடலுக்கு ஏற்ற இயற்கையான பாய்கள் மற்றும் படுக்கைகளை தேர்ந்தெடுப்பது அவசியம். இதனால் உறக்கம் சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருக்கும். உறக்கத்தை மேம்படுத்த சிறந்த வழியாக பாரம்பரிய அறிவியல் கூறும் வழிமுறைகளை பின்பற்றுவது மிகுந்த நன்மைகளை அளிக்கக்கூடியது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.